சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக அருள்நூலிலிருந்து தொடர்ச்சியினை காண்போம். சான்றோர்களே, அடித்த அடியெல்லாம் ஆபரணமாலை என்று அகத்தில் அணிந்து கொண்டேன் சிவனே ஐயா. கூட்டிய கையை சேர்த்து கட்டிய கயிற்றை நான் கொலுசென்று நினைத்தேன் ஐயோ சிவனே ஐயா. பகைவன் அடிவந்த அடியும் தங்கச் சப்பரளி என்று எண்ணினேன் சிவனே ஐயா. கந்தனென்றறியாமல் எந்தனை தொட்டடித்த கையும் தான் நோகலையோ சிவனே ஐயா. வெள்ளித்தடியை கொண்டு கள்ளனைப் போலே தள்ளி விட்டென்னை அடித்தானே சிவனே ஐயா. அன்பு சான்றோர்களே, இதனுடைய விளக்கமாக சான்றோர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து அந்த தகவல்களை சொல்லுகிறேன். சண்டாள நீசப்பாவிகள் எம்பெருமானை இத்தனை பாடுகள் படுத்தினார்களே, ஐயா என்ன குற்றம் செய்தார்? இதெல்லாம் யாருக்காக? ஐயாவுக்காகவா? இல்லை, நம்மை காப்பாற்றியதுதான் குற்றம் என்ற காரணத்தால் பாவிகள் ஐயாவை அந்த பாடுபடுத்தினார்கள். ஆனால் ஐயாவோ பகைவன் அடுத்த அடித்த அடியையெல்லாம் ஆபரணமாலை என்றும் தங்கச் சப்பரளி என்றும் நினைத்து கொண்டார். கையை சேர்த்து கட்டிய கயிற்றை தங்க கொலுசு என்று நினைத்து கொண்டார் எம்பெருமான். ஒரு திருக்கூட்டமாக பண்டு முறை போல் பரபிரம்மமாயிருந்து பக்தி சோதித்து நல்லோரை எழுப்பி தள்ளி நரகவாசல்தனை பூட்டி தர்மராஜ்யத்தையும் ஆள வந்த எம்பெருமானை அந்த பாடுபடுத்தினார்கள் சண்டாள பாவிகள். ஆனால் ஐயா அவர்களை பார்த்து, நான் யார் என்று என்னை அறியாமல் படுத்துகிறார்கள், அவருடைய கையும் தான் நோகலையோ என்று இரக்கப்படுகிறார். மேலும் ஆறு யுகத்திலும் ஈடழிந்த கந்தன் நான், அப்படி இருக்க ஏழாவது யுகமாகிய கலியுகத்தில் என்னை யார் என்பதை அறியாதவர்களை அறுக்காமல் விடுவோனோ என்கிறார். வெள்ளித்தடியை கொண்டு கள்ளனைப் போலே அடித்து பல வேதனைகளை செய்து வசை பேசிய வார்த்தைகளை எல்லாம் எம்பெருமாள் எம்பெருமான் வாக்குவரம் என்று எண்ணிக்கொண்டார். அன்பு சான்றோர்களே, பெரியோர்களே, இறைவன் நமக்காக வந்து நம்மை காத்ததற்காக இறைவனை அந்த பாடுபடுத்தினார்கள் கலிநீசர்கள். எவ்வளவு இரக்க குணத்தோடும் இறைவன் ஒரு நல்ல சிந்தனையோடு அது அகத்தில் நினைத்து கொண்டிருக்கிறார். அடித்த அடிகளையெல்லாம் வாங்கி கொண்டு ஆபரண மாலை என்று நினைப்பது சாதாரண காரியமில்லை. சாதாரண மனிதர்களால் நடத்தி நினைத்து கூட பார்க்க முடியாது. நாம் உடனுக்கான அதற்கான எதிர்வினையை செய்து விடுவோம். ஐயா அப்படி இல்லை. பொறுமையாக இருந்து அந்த பொறுமை குணத்தை நமக்கு கற்றுத்தந்தார். அதனால் அதன் வழியிலே ஐயா கற்றுத்தந்த பாடம் வகைகளை நாம் பின்பற்றி தவறாமல் படித்து அறநெறி தவறாது ஐயாவின் கருத்துக்கள் படி நாம் பின்தொடர்ந்து வாழ வேண்டும். மேலும் இந்த பதிவை பார்க்கும் சான்றோர்குல மக்கள் அனைத்து மக்களுக்கும் தெரியும் விதமாக, இது எல்லா மக்களுக்கும் போய் சென்று சேரும் விதமாக உங்களுடைய பதிவுகளை பார்த்து அப்படியே இதை ஷேர் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள். உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களையும் பதிவிடுங்கள். ஐயா இன்னும் மேலான கருத்துக்கள் மூலமாக எனக்கும் தெரிய வரட்டும். அதையும் நான் படித்து தெரிந்து கொள்கிறேன். அன்பு சான்றோர்களே, இதை தவறாமல் அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்க்கும் விதமாக பகிருங்கள். எல்லா மக்களும் தெரிந்து கொள்ளட்டும். நான் என்னால் முடிந்த அளவுக்கு இதை படித்து தெரிந்து புரிந்து மக்களுக்காக பதிவிடுகிறேன். ஐயா உண்டு.